வேணுமான்னு எண்ணி பார்க்க மாட்டா. எண்ணி பார்க்காம அள்ளி கொடுக்கிற கரங்கள் தான் அபய கரங்களாக இருக்கக்கூடிய அம்பிகையின் கரங்கள். அதனால நல்லனவெல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கண்களே. அவ நேரா உங்களை பார்க்க வேணாம், நீங்க நேரா முன்னாடி நிக்க வேணாம்.
யாகசாலையில் இருக்கிறீங்க, விபூதி மட்டும் வாங்கிங்க. கொஞ்சம் பூ மட்டும் தயவு செய்து கேட்டு தொந்தரவு பண்ண வேணாம். ஆனா கூட்டம் அதிகமா இருக்குது. பூவு பிரசாதம் எல்லாம் இப்பயே பையில முன்னாடி போட்டு வச்சிருக்கிறோம். பிரசாத பை வாங்கிட்டு போங்க. அதுலயே விபூதியில இருந்து குங்குமம், சந்தனம், மஞ்ச கொம்பு, மஞ்ச கயிறு எல்லாமே இருக்குது. அதனால யாகசாலையில வந்து பூ கேட்டு தொந்தரவு பண்ண வேணாம். விபூதி மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் கூட்டம் படப்பட கொஞ்சம் வெளியே வாங்க.
அம்பிகையின் கடைக்கண் பார்வை பட்டா போதும், வேற ஒண்ணும் வேண்டாம்.
பூ கனியெல்லாம் சாயந்தரமா வந்து வாங்கிக்கோங்க. விபூதி பொட்டலம் மட்டும் வாங்கிட்டு சீக்கிரம் யாகசாலை விட்டுட்டு போங்க.
அவளுடைய நேரா அம்பிகை நேரா பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அவ கொடுக்கிற அருளை நம்மளால தாங்க முடியாது.
பின்னாடி ஃபுல்லா கூட்டம் ஆயிட்டு இருக்கு, டிராபிக் ஓவர் ஆயிருச்சு.
ஏன் அவ்வளவு அள்ளி கொடுப்பா. எவ்வளவு இந்த ரெண்டு கரத்தை வச்சு நம்ம வாங்கிக்க முடியும்? அதனாலதான் அவ கடைக்கண் பார்வை கொஞ்சம் கணிஞ்சு பார்த்தானா போதும், நம்ம வீட்டுல பெருக்கும், மகிழ்ச்சி பெருக்கும், துன்பம் நீங்கும், என்னென்ன வேணுமோ அத்தனையும் கிடைக்கும். அதனாலதான் மக்கள் திரளாக அலை கடல் என மோதி.